வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargalai Thedi tv பகுதியில் ஆரணியில் நிறைய அம்பிகை தலங்களை தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அம்பாள். சிரசு பார்ப்பதற்கு காண கண்கூடி வேண்டும் என்ற அளவிற்கு ஆஜானுபாகுவா அம்பாளோட சிரசை தரிசிக்கலாம். ஆரணியில் கன்றாயன்மேட்டில் அருளக்கூடிய அருள்மிகு கோட்டை முத்துமாரியம்மனை சேவித்து மகிழ்வோம். தெய்வீக தன்மை வாய்ந்த இந்த அம்பிகையை பௌர்ணமி தினத்திலும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற தினங்களில் இந்த அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்விக்கின்றார்கள். இத்தருணத்திலே கோட்டை முத்துமாரியம்மனின் அலங்கார கோலத்தை தரிசித்து மகிழ்வோம். வெள்ளிக்கிழமையில கோட்டை முத்துமாரியம்மனுக்கு 108 எலுமிச்சங்கனிகளால் மாலை அணிவித்து அம்பாளிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்கள் கோரிக்கை 48 நாட்களுக்கெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். ஆனந்த கோலத்தில் இருக்கின்ற கோட்டை முத்துமாரியம்மனுக்கு நடக்கும் தீபாராதனை காட்சியை சேவித்து மகிழ்வோம். சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை நல்வேளையிலே ஆரணி கோட்டை முத்துமாரியம்மனை சேவித்து மகிழ்ந்தோம். மீண்டும் இதுபோன்று ஒரு ஆன்மீக தகவலோடு தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் Siddhargal Thedi டிவியில். Siddhargal Thedi tv ஆன்மீக பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் Siddhargal Thedi டிவியை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.